ஹாய் வீவர்ஸ், இந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி முக்கியமாக வெள்ளி கிரகமும் அடுத்தது வியாழன் கிரகமும் அருகருகே பூமியிலிருந்து உங்களுக்கு மிகவும் அருகே, அதாவது 0.9 என்ற அளவில் மிக நெருக்கமாக உங்களுக்கு தோற்றமளிக்க உள்ளன. இதனை மிஸ் பண்ணி விடாதீங்க. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் 11, 12, 13 இந்த மூன்று திகதிகளிலும் என்ன நடக்கும் என்றால், கிழக்கு வானத்தில் காலையில் வைகறை, அதாவது மிக அதிகாலை 4:30 மணியிலிருந்து 5:30 மணி வரை சூரிய உதயத்திற்கு முன்னர் உங்களால் கண்டு களிக்கலாம் ஒரு அபூர்வ காட்சி. அந்த காட்சி தான் Jupiter எனப்படும் வியாழன் கிரகமும் Venus எனப்படும் வெள்ளி கிரகமும் மிக அருகில் இருப்பதாக தோற்றமளிப்பதாகும். இதற்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்க என்றால் conjunction ஆஃப் செலஸ்டியல் பாடி என்று கூறுவாங்க. conjunction ஆஃப் செலஸ்டியல் பாடி என்று கூறுவது மிக க்ளோஸாக அப்ரோச் பண்ணுவது. ரெண்டு கிரகங்கள் அல்லது ரெண்டு நட்சத்திரங்கள் ஏதோ வானத்தில் உள்ள செலஸ்டியல் பாடி என கூறப்படும் வான் பொருட்கள் ரெண்டு மிகவும் அருகில் இருப்பதாக எமக்கு இந்த பூமியிலிருந்து தோன்றுவதுக்கு தான் எஸ்ட்ரானமிக்கல் conjunction ஆங்கிலத்தில் கூறுவாங்க. அதுதான் நடைபெறுது. இந்த ஈவெண்ட் அடிக்கடி நடைபெறும் ஒன்று அல்ல. உண்மையிலேயே அந்த ரெண்டு எஸ்ட்ரானமிக்கல் பாடியும் உண்மையிலேயே அருகருகே வர்றது இல்லை. அவை உண்மையாக அருகருகே வரும் என்று இல்லை. பூமியிலிருந்து நான் பார்க்கும்போது அவற்றின் அந்த சூரியனை அவை சுற்றி வரும் அந்த திசை காரணமாக பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை அருகருகே வந்து இருப்பதாக தோன்றும். அதுதான் நடைபெறப் போகின்றது இந்த ஆகஸ்ட் 11, 12, 13 திகதிகளில் காலை 4:30 5:30 வரை. நீங்கள் காலையிலேயே எழுந்திருப்பீங்க, எழுந்திருக்கும் பழக்கம் இருக்கும் உங்களில் பலருக்கும். எனவே இந்த காட்சியை மிஸ் பண்ணாதீங்க. இது உங்கள் வெறும் கண்ணாலே உங்களால் காண முடியும். எங்கு காண முடியும் என்றால் கிழக்கு வானில். கிழக்கு வானில் ஒராயன் எனப்படும் ஒரு விண்மீன் தொகுதியை உங்களில் சிலர் அறிந்திருப்பீங்க. அந்த ஒராயன் விண்மீன் தொகுதியின் ஊடாக இதனை காணலாம். அங்கு பொலுக்ஷ் எனப்படும் ஒரு நட்சத்திரத்தையும் நீங்கள் அறிந்திருப்பீங்க சிலர். அந்த பொலுக்ஷ் என்ற நட்சத்திரத்தின் அருகில் தான் இந்த இரண்டு கிரகங்களும் இருப்பதாக தோன்றும். இவை எவ்வளவு 12ஆம் தேதி தான் இவை ரொம்பவும் அருகாமையில் தோன்றுமாம். எவ்வளவு அருகாமை தெரியுமா? 0.9 என்ற மிக மிக அருகாமையில் தோன்றும் இவை இரண்டும். இதில் Venus கிரகமானது வெள்ளை நிறத்தில் தோன்றுமாம், வியாழன் கிரகம் மஞ்சள் நிறத்தில் தோன்றுமாம். எனவே சின்ன ஒரு பைனாகுலர் இருந்தாலும் உங்களால் நன்றாக கண்டுகளிக்கலாம். அது மாதிரி உங்கள் மொபைல் ஃபோனால் ஃபோட்டோ கூட எடுக்கலாம் என்றும் கூறுகிறாங்க. ஆகவே காலையிலே எழுந்திருங்க, இந்த காட்சியை கண்டு கழிக்க வேண்டும் என்றார். இது மாதிரியான அடுத்த காட்சி, அதாவது ரெண்டு பிளானட்ஸ் இப்படி கிட்ட கிட்ட வரும் காட்சி நீங்கள் கண்டு கழிக்க வேண்டும் என்றால் இன்னும் 5 ஆண்டுகள் ஆகும். 2028 நவம்பரில் தான் இவ்வாறான ஒரு காட்சி நடைபெறுமாம். எனவே இதை நீங்கள் மிஸ் பண்ணி விட்டீங்கன்னா திரும்ப இவ்வாறான காட்சி 5 வருஷம் போகும் அதனை கண்டு கழிப்பதற்கு. ஆகவே இந்த வீடியோவில் நாங்கள் கொண்டு வந்தது தான் லேட்டஸ்டான ஒரு எஸ்ட்ரானமிக்கல் அப்டேட் உண்டு. அதுதான் உங்களுக்காக நாம் கொண்டு வந்தது. இந்த ஆகஸ்ட் 11, 12, 13 திகதிகளில் நடைபெற உள்ள Venus உம் Jupiter உம் அருகருகே தோற்றமளிக்கும் காலை அதிகாலை 4:30 5:30 வரை கிழக்கு வானில் அருகருகே தோற்றமளிக்கும் அந்த காட்சி, அந்த நிகழ்வு குறித்த அஸ்ட்ரானமிக்கல் அப்டேட் ஒன்றை ஆகும். இவ்வாறான அதிகமான அஸ்ட்ரானமிக்கல் மற்றும் சயின்ஸ், சைக்காலஜி தொடர்பான புத்தம் புதிய அப்டேட்கள், உலகில் என்ன நடைபெறுகின்றன, புத்தம் புதிதாக நடைபெறுகின்றன என்பது குறித்து இந்த சேனல் அடிக்கடி உங்களுக்கு வீடியோக்களை கொண்டு வருகிறது. எனவே எமக்கு லைக் பண்ணுங்க, இணைந்திருங்க எம்முடன், எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்க, தொடர்ந்தும் எமக்கு ஆதரவு வழங்குங்க.